உங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் நமக்கு நோக்கி இழுக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சிட்டாலே தீய விஷயங்கள் விலகிரும். தோஷங்கள் போக்குறதுக்கு நல்வினை கர்ம பயனை அடைந்தே தீரணும். நமக்கு நிறைய இருக்கும். அப்போ பரிகாரம் அனைத்து வாழ்க்கைகளும் அனைத்தும் இறைவன் நம்ம வாழ்வியல் முறையே கொடுத்துட்றான். இது இந்த சூட்சமத்தை தெரியாமல் தான் நம்ம எங்கெங்கோ அலைஞ்சிட்ருக்கோம். இப்போ நல்ல வகையாக அமைஞ்சிருச்சு. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல வேலை, நல்ல குடும்பம், குழந்தைகள் இருக்குது, குழந்தைகள் பேரும் புகழ் இருப்பாங்க, கௌரவ அந்தஸ்து இருக்கும், சொத்து சுகங்கள் இருக்கும், நம்ம தேவைக்கு சந்தோஷமாக எந்த தொந்தரவும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் வாழ. அப்போ நம்ம பூர்வ புண்ணியம் நல்லதாக இருந்தால் நமக்கு கிடைக்க போகுது, தீயதாக இருந்தால் அதை போக்குறதுக்கு வழி தானே பார்க்கணும். நம்ம பிறப்பே ஒரு கர்ம பயனாக இருக்கும். முதல்ல இது நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு மூன்று வகையில் இந்த கர்ம வினையை பிரிக்கிறாங்க. சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மா. சிம்பிள் வேர்டாக சொல்லணும்னா முன்னாடி செஞ்சது இன்றைக்கி அனுபவிக்கிறோம். இவங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களோட தத்துவம் நில தத்துவம். நிலம்னா அந்த வீடு இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். வாஸ்து குறையுள்ள வீட்டில் கன்னிராசிக்காரர்கள் இருக்கவே கூடாது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். உங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் நமக்கு நோக்கி இழுக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சிட்டாலே தீய விஷயங்கள் விலகிரும். தோஷங்கள் போக்குறதுக்கு நல்வினை கர்ம பயனை அடைந்தே தீரணும். நமக்கு நிறைய இருக்கும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ முன்னோர்கள் பல வகையில் நல்லதும் பண்ணியிருப்பாங்க. இப்போ தீயதை விலக்கி நல்லதை கொண்டு வரணும். ஒரு மனிதனுக்கு நல்வினை கர்ம பயன் வந்து விட்டால் சொத்து ரீதியாக, உறவுகள் ரீதியாக, பணம் ரீதியாக கௌரவம் என்ற ஒரு பாக்கியத்தில் ஜெயிச்சு வருவாங்க. நிறைய பேர் குழ நல்ல வேலை, நல்ல குடும்பம், கல்யாணம், குழந்தை குட்டி, பேரன் பேத்தி பார்த்து லைஃப்பில் பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. காலையிலேருந்து வாக்கிங் போயிட்டு ஜாலியாக அவங்கவுங்க வயசான காலத்தை பண்ணுவாங்க. அது மாதிரி எல்லாத்துக்கும் அமைதான். ஒரு சிலருக்கு மட்டும் அமையினா அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமல் இந்த ரூட்டை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி ராசி. கன்னி ராசி இருந்தாலே ஒரு அறிவு சார்ந்த ராசிங்க. எதையும் யோசிச்சு ஆ டீப்பாக யோசிக்கக்கூடிய ராசி. குடும்ப உறவுகளுக்கு நிறைய செஞ்சு ஒரு சில நேரத்தில் மன வருத்தம் வந்த ராசி இந்த ராசி தான். அது சொல்லுவாங்க இல்லையா, அதோட அமைப்பு இந்த இது. அப்போ இந்த ராசி பார்த்திங்கன்னா கடின உழைப்பாளி. இந்த ராசி நிறைய பேர்த்துக்கு அறிவுரை சொல்கிறது. பெரிய பெரிய ஸ்தாபனங்கள், பொலிட்டிக்கலில் அந்த அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு சில வேலைகள் இவங்க இருந்தால் நடக்கும்போது நம்ம சொல்லும்போது சொல்லுவோம், சார் கன்னிராசிக்காரங்க கூட்டுப்பாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். இதே இவங்க ஆடிட்டராக இருந்தால், பேங்க் ஸ்டாஃப், இவங்க அதே பேர் லாயர், இந்த துறைக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க மொத்தம் கல்வி நிறுவனத்துக்கு நிறைய பேர் கன்னிராசிகளுக்கு தேவை. இதோட கலைத்துறை, நிறைய மீடியா மீடியாவில் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கணுங்க, அந்த க்ரியேட்டிவிட்டி எதிர்பார்க்கறதுல இந்த கன்னி ராசி இருக்கும். ரைட். இப்போ உங்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயன் அடைய வழிவா. பொதுவாக ஒரு நல்வினை கர்ம பயன் அடைய தீவினை கர்ம பயன் இதெல்லாம் கொஞ்சம் போக்க வேண்டிய காலகட்டம் ஒன்று. ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜாதகத்தில் முதல் லைனில் எழுதியிருக்கோம், ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்மதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னா பஞ்சாங்கத்தில் ஃபஸ்ட்டு எழுதியிருப்பாங்க. நமக்கு கிடைக்கிற சுக துக்கங்கள், பதவிகள், பூர்வ புண்ணியங்கள் அனைத்தும் சம்மந்தப்பட்டது இருக்கும் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம பூர்வ புண்ணியம் நல்லதாக இருந்தால் நமக்கு கிடைக்க போகுது, தீயதாக இருந்தால் அதை போக்கிறதுக்கு வழி தானே பார்க்கணும். நம்ம பிறப்பே ஒரு கர்ம பயனாக இருக்கும். முதல்ல இது நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு மூன்று வகையில் இந்த கர்ம வினையை பிரிக்கிறாங்க. சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மா. சிம்பிள் வேர்டாக சொல்லணும்னா முன்னாடி செஞ்சது இன்றைக்கி அனுபவிக்கிறோம், அது இன்னைக்கு செஞ்சது இன்றைக்கே அனுபவிக்கிறது ரெண்டாவது, இன்னைக்கு செஞ்சது நாளைக்கு அனுபவிக்கிறோம். அப்போ நம்ம இந்த இது எதை எதை எந்த இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிற எந்த கர்ம வினை பயன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இதில் தந்தை வழி கர்மா, தாய் வழி கர்மான் இருக்குது. இதில் நல்ல விஷயம் இருக்கு இல்லையா? முதல்ல ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பது சம்பந்தப்பட்ட பாவங்கள் கர்மவினை சம்பந்தப்பட்டதை போக்கக்கூடிய ஒரு பூர்வ திருகோண அமைப்பு உண்டு. முதல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு பரிகாரம் உங்கள் பெயர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். பெயர், பெயர் அம்சங்கள், அவங்கள பெயரை கூப்பிடுற முறைகள், இது நல்ல வைப்ரேஷனாக நியூமராலஜி ரீதியாக இருக்கா? ஏன்னா புதன்கிறது பெயர் மாற்றத்தை குறிக்கக்கூடியது. உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு பேர் வச்சோம்னா வேற ஒரு பேர் கூப்பிட்டுருப்பாங்க. ஃபஸ்ட்டு இங்கே கரெக்ட் பண்ணணும். பெயர் மாற்றம் வரதே கர்ம வினையாக தான் இருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக திதி திதி சம்பந்தப்பட்டதை கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது மாகாளை அமாவாசை அன்று தர்ப்பணமோ திதியோ கொடுப்பது சிறந்தது. நிறைய அமாவாசை கொடுப்பாங்க. நான் இவங்களுக்கு ரெஃபர் பண்ணது மாகாள அமாவாசை. மாகாள அமாவாசைக்கு கரெக்டாக ரெடி பண்ணி அதில் இவங்க என்ன பண்ணால் அந்த அவங்களுக்கு பிடித்த பொருட்களை வச்சு கும்பிடணும். நான் பழங்கள் உணவு வச்சேன், உணவு வைக்கிறத விட இப்போ ஒருத்தன் அப்பாவோட கண்ணாடினா கண்ணாடி, அவரோட வாட்சு, தாத்தாவோட ஒரு சின்ன ஒரு பொருள் இருக்குது, இதை பொருளை வைத்து கும்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அது மாதிரி வந்து அருள் கொடுக்கக்கூடிய அம்சம் வேறு எதுவுமே இல்லை உங்களுக்கு. இது முதல்ல ஒரு கர்ம வினையை போக்குறதுக்கு இன்னொரு சூட்சம விஷயம் என்னென்னா, திதி கொடுக்கறது மட்டும் இல்லை, தானம் கொடுத்தலும் சிறந்ததாக இருக்கும். நமக்கு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது பிரசனத்தில் தெரிஞ்சிடும் என்ன வகை தோஷம் இருக்குது, சொத்துக்கள் வகையாக வந்த கர்மாவா, நகைகள் வந்ததாக, பெண் சாபத்தின் மூலமாக தோஷம் எதில் இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு அதை போக்கணும். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் வந்துடும். இதில் ஃபஸ்ட்டு இப்போ முன்னோர்கள் தந்தை வழி கர்மாவாக வந்திருக்க அப்படின்னா, அப்போ அரசு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு உதவி செய்யலாம். சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவன் கோயிலில் வழிபாடு, ஏதோ தானங்கள் பரிகாரங்கள் செய்வதன் மூலம் கரெக்டாக இருக்கும். இதே தாய் வழி கர்மாவாக வந்துருச்சு அப்படின்னா புனித நீராடுதல். நான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த புனித நீராடுதல், குளம் ஏரி குளம் அமைக்க உதவி பண்ணுறது. இப்போ நம்ம அந்த மாதிரி இல்லை. சரி, இப்போ நீர்மோர் கொடுத்தல், உணவு தானம் கொடுத்தல், இதெல்லாம் நம்ம ஒரு கர்மவினை நல்வினை கர்மாக மாற்றுறதுக்கு.
ரைட். அடுத்தது பெண் வகையில் வந்துருச்சு. அது நமக்கு தெரியாது, முன்னாடி தெரிஞ்சோ தெரியாமையோ நடந்திருக்கலாம். அதற்கு ஏதோ ஒரு பெண் பெண் சம்மந்தப்பட்டது உதவி பண்ணுது. முதல்ல இவங்களுக்கு அந்த சீர் சாணங்கள் செய்வதை கரெக்டாக செஞ்சிடணும். ஒரு திருமண வாய்ப்பு இல்லாத குடும்பத்துக்கு ஒரு சிறு நிதி உதவி கொடுத்து திருமணத்துக்கு உதவு, இதெல்லாம் நமக்கு எந்த ஒரு கர்மா தான் பிழைக்கிறோங்க. அப்போ பரிகாரம் அனைத்து வாழ்க்கைகளும் அனைத்தும் இறைவன் நம்ம வாழ்வியல் முறையே கொடுத்துட்றான். இது இந்த சூட்சமத்தை தெரியாமல் தான் நம்ம எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்கோம். இப்போ நல்ல வகையாக அமைஞ்சிருச்சு. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல வேலை, நல்ல குடும்பம், குழந்தைகள் இருக்குது, குழந்தைகள் பேரும் புகழ் இருப்பாங்க, கௌரவ அந்தஸ்து இருக்கும், சொத்து சுகங்கள் இருக்கும், நம்ம தேவைக்கு சந்தோஷமாக எந்த தொந்தரவும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறது, எல்லாரும் நம்ம மதிக்கத்தக்க நபராக இருக்கிறது. இந்த லைஃப் பாருங்கள், ஒரு சிலர்லாம் எல்லா ஊருக்கும் போயிட்டு வருவாங்க, வெளிநாடு வெளியூர் எல்லா ஊருக்கும் போவாங்க. அந்த மாதிரி அம்சம் அமைஞ்சிடும். இந்த ராசி கன்னி ராசிக்கு இன்னொரு சிறப்பு அம்சம்னா, குறிப்பிட்ட காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கடன் அடைக்க சொத்தை விற்று தான் கடன் அடைக்கணுமா அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்து நிற்கும். இல்லை நகை நகையை விற்று தான் அடைக்கணுமான்னு ஒரு பாயிண்ட் வந்து. அப்போ கடனால் மாட்டக்கூடிய அம்சம் இங்கே இருக்கும். அப்போ இறை பலம் நமக்கு இருந்தால் தூக்கி விட்டுரும். இவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்க, இப்போ போக்கியாச்சு, லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க இவங்களுக்கு அடிக்கடி சாம்பிராணி கூட வெண்கடுகு குங்குளியம் மூன்றும் கலந்த ஒரு பொருளை வீட்டில் போட்டுட்டு வர வர நெகட்டிவ் வைப்ரேஷன் விலகிருங்க. இவங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களோட தத்துவம் நில தத்துவம். நிலம்னா அந்த வீடு இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். வாஸ்து குறையுள்ள வீட்டில் கன்னிராசிக்காரர்கள் இருக்கவே கூடாது. வாஸ்து குறையுள்ள வீட்டில் போய் தான் பல பேர் மாட்டுறது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி மாட்டிக்கும். இது அப்படியே விட்டு வெளியே வந்தோடனே அப்பாடா அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த ஆக்சி ஐசியூவில் ஆக்சிஜன் கொடு இல்லாதவங்க ஆக்சிஜன் கொடுத்த மாதிரி வரும். பொதுவாக இவங்களே நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச வாஸ்து பாருங்கள், இல்லை வாஸ்து நிபுணர்கிட்ட பாருங்கள். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக இந்த பேசிக் ஃபண்டமெண்டல் ரெடி பண்ணிக்கணும். ரைட். இப்போ கர்ம வினை ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயமா வரும். அதாவது தந்தை வழி தாய் வழி சொல்லிட்டோம். தந்தை வழி தாய் வழி இருக்க நல்வினை கர்மாவை நம்ம அதிகரிக்கணும் இல்லையா? பொதுவாகவே இவங்களுக்கு அந்த குலதெய்வம் தனி குடித்தனம் வேறு போயிடுறாங்க. கூட்டு குடும்பத்துக்கு அந்த உதவி பண்ணக்கூடிய அம்சம் இல்லை. அப்போ ஆர்ஃபனேஜ், ஏதோ ஒரு ஆர்ஃபனேஜுக்கு ஒரு ஆனால் ஒரு டொனேஷன் பண்ணுறது, உதவி பண்ணுறது. கோயிலில் இவங்களுக்கு சிறப்பாக பார்த்தீங்கன்னா காவல் தெய்வ கோயில் வழிபாடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பெண் காவல் தெய்வ வழிபாடு. பெண் காவல் சப்த கன்னிகள், சப்த கன்னிகளை கை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா இந்த ராசிக்கு வர அத்தனை தோஷம் வரும். இவ இறைவனே உங்களுக்கு உதவியாக இருந்து அத்தனையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். அதில் குறிப்பாக இவங்களுக்கு வராகிலாம் சூப்பராக செட் ஆகும். தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது சப்த கன்னிகள் அப்பப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்வினை கர்ம பயன் மட்டும்தான் இருக்கும். தீவினை தோஷங்கள் அத்தனையும் விலகிடும். இதில் கேள்வி வரும், சார் ஃபோட்டோஸ் நம்ம த முன்னோர்களோட ஃபோட்டோஸு பூஜை அறையில் வைக்கலாமா? முன்னோர்கள்ங்கிறது நம்ம மனிதனாக பிறந்தவங்க, அது வேறு இடத்துல வச்சு தான் கும்பிடணும். நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடிய அம்சம் இல்லை. ஒரு சிலருக்கு உக்கரமான தெய்வம் வைக்கலாமான்னு வரும். உக்கரமான அந்த சப் வராகி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக கோயில் வழிபாடு தான் பண்ணுறோம். வராகி வச்சு பூஜை பண்ணுறதுலாம் ஒரு சிலர் ரொம்ப உக்கரமாக இருக்கிறனால அவங்களோட கடைபிடிக்க முடியாது.
வாழ்வில் அன்றாட வாழ்க்கைக்கு அப்போ ரொம்ப ஆத்மான அனுஷ்டானமாக இருக்க மட்டும் கடைபிடிங்க. அப்போ உங்களுக்கு சிம்பிளஸ்ட் வழி பெருமாள் பெருமாள் சம்மந்தப்பட்ட கோயில் வழிபாடு, புதன்கிழமை மற்றும் வெள்ளி சனிக்கிழமை என்று கோயில் வழிபாடு, முன்னோர்களுக்கு மாகாளய அமாவாசை என்று திதி கொடுத்தல், உதவி அன்னதானம் தானம் கொடுத்தல், ஒரு பெண்ணுக்கு உதவி செய்தல், அது அத்தையாக இருக்கலாம், ஒரு வயது வந்த பெண்ணாக இருக்கலாம், இல்லை ஒரு புடவை திருமணத்துக்கு உதவி செய்தல், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் அடிக்கடி பயன்படுத்த, வெள்ளி சம்மந்தப்பட்ட ஏதோ டம்ளரோ மோதிரமோ ஏதோ ஒன்று பயன்படுத்திக்கங்க. நான் டம்ளரில் கூட சாப்பிட சொன்னேன், பால் அடிக்கடி ஒரு குறிப்பிட்ட நேரமாக அது பயன்படுத்திக்கங்க. இதெல்லாம் இவங்களுக்கு சூட்சமானது. நல்வினை கர்ம பயன் நிச்சயம் வந்தே தீரும். அனைவருக்கும் வணக்கம்.